ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Mrs Jeevi சேனலின் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம பரணி தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பரணி தீபம் நீங்கள் வீட்டில் ஏற்றுறதுக்கு முன்னாடி கட்டாயம் இந்த பதிவை பார்த்துட்டு அப்புறம் ஏற்றுங்க. முந்தைய பதிவில் நம்ம கார்த்திகை தீபத்தை பற்றி பார்த்தோம். அதில் பரணி தீபத்தை பற்றியும் சொல்லியிருந்தேன். கோவிலில் எப்போ பரணி தீபம் ஏற்றுவாங்க அப்படின்றத அந்த பதிவில் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆனால் வீட்டில் பரணி தீபம் எப்போ ஏற்றணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை அன்று நம்ம ஏற்றுகின்ற தீபத்துக்கு தான் பரணி தீபம் அப்படின்னு பெயர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்போ அந்த பரணி நட்சத்திரம் கார்த்திகை மாதத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஆறு இருபத்தி நாலு மணிக்கு தொடங்கி மறுநாள் மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை நாலு நாற்பத்தி ஏழு மணிக்கு முடிவடைகிறது. இப்போது இந்த பரணி தீபம் ஏன் ஏற்றுறோம் அப்படின்றது தெரியாமல் சில பேர் பரணி தீபம் அப்படின்னாலே அஞ்சு விளக்கு அன்றைக்கி முதல் நாள் நம்ம வீடில் ஏற்றணும், அதே போல் திருவண்ணாமலை annamalaiyar Kovil காலையில் ஏற்றுவாங்க அப்படின்றது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் இது ஏன் நம்ம ஏற்றணும், இதனால் என்ன பலன் நமக்கு கிடைக்கிது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த விளக்கை ஏற்றுறது தான் நல்லது. ஒரு முறை நசிகேதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யமதர்மராஜாவிடம் கேட்குறார், இந்த மனுஷங்க வந்து நிறைய தெரிஞ்சும் தெரியாமல் தவறு செஞ்சுட்டு யமவாதையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு போகணுன்னா எல்லாத்துக்கும் சரிசமமாக ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தீர்வு கேட்குறார். அப்போது யமதர்மராஜா ஒரு யோசனை சொல்கிறார். யமதர்மராஜாவுக்கு ரொம்ப பிடித்தமான அந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த யம வாதையிலேருந்து அவங்க காப்பாற்றப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள், அவங்களும் வந்து தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சுருப்பாங்க இல்லையா? தெரிஞ்சு செய்கிற தவறுக்கு வந்து என்றைக்குமே மன்னிப்பு கிடையாது. தெரியாமல் நம்ம செஞ்ச தவறுக்கு மட்டும்தான் இந்த மன்னிப்புக்கு இந்த பரணி தீபம் ஏற்றப்படுது. அப்போ அந்த பித்ருக்கள் நாம் ஏற்றுற இந்த தீபத்தால் அவங்களும் வந்து பிறவா நிலையை அடையிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எதிர்கால சங்கதியர்களும் இந்த பாவத்திலிருந்து விடுபடுவாங்க, பிறவா நிலையை அடைவாங்க. நாம் ஏற்றுற இந்த பரணி தீபம் நெய் தீபமாக இருந்தால் இன்னும் விசேஷம். ஒருவேளை உங்களால் ஐந்து தீபங்களும் நெய் தீபமாக ஏற்ற முடியல அப்படின்னா ஒரு தீபமாவது நெய் தீபமாக நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் இந்த அஞ்சு விளக்கு மட்டும்தான் சாயங்காலம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த விளக்கு வந்து ஒரு தாமால் தட்டு எடுத்து அதில் அந்த அஞ்சு விளக்கும் வச்சு நீங்கள் நெய் தீபம் ஏற்ற போகிறீங்க. அது இல்லாத நீங்கள் வந்து பூஜை அறையில் நீங்கள் எப்பயும் ஏற்றுற விளக்கு ஏற்றலாம். வாசப்படியில் ரெண்டு விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. இந்த வருடம் பரணி தீபம் ஏற்றுற அதே நாளில் தான் நமக்கு பிரதோஷமும் இருக்குது. இது ஒரு தனி சிறப்பாகவும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. பிரதோஷம் விரதம் இருக்கவங்க எப்பயும் போல் விரதம் இருந்துட்டு நீங்கள் எப்பயும் போல் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு ஆறரை மணிக்கு மேலே, ஏன்னா பரணி நட்சத்திரம் அன்றைக்கி ஆறரை மணிக்கு மேலே தான் துவங்குறது, இல்லைன்னா ஆறு மணிக்கே நம்ம எப்பயுமே பரணி தீபம் ஏற்றிடுவோம். அதனால் இந்த வாட்டி நீங்கள் ஆறு முப்பது மணி அளவுக்கு இந்த பரணி தீபத்தை அதுக்கப்புறமா நீங்கள் ஏற்றிக்கலாம்.
இந்த பதிவில் நீங்கள் பரணி தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதோட முக்கியத்துவம், ஏன் நம்ம அந்த தீபத்தை ஏற்றுறோம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் வேறொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.